திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் இருபத்தி ஒன்று. தேவுமற்று அறிவேனோ மதுரகவியார் போலே என்றாள் திருக்கோளூர் பெண்பிள்ளை. திருக்கோளூர் பெண்பிள்ளை கதை சொல்ல ஆரம்பித்தாள். ராமானுஜரும் அவரது சீடர்களும் கதையை கேட்க ஆரம்பித்தார்கள். அவர்களுடன் சேர்ந்து நாமும் இந்த கதையை கேட்போமா? திருக்கோளூர் என்னும் திவ்ய தேசத்தில் துவாபர யுகத்தில் ஈஸ்வர ஆண்டு சித்திரை திங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிராமண சமூகத்தில் திரு அவதாரம் செய்தவர்தான் மதுரகவி ஆழ்வார். இளமையில் எல்லா கலைகளையும் கற்று கவி பாட வல்லவராகி மதுரகவி என்னும் பெயர் பெற்றார். இவர் சுவாமி நம்மாழ்வார் அவ அவதரிப்பதற்கு முன் அவதரித்தவர். வேத சாஸ்திரங்களை நன்கு கற்றறிந்தவர். புனித நதிகளில் நீராடியும் திவ்ய தேசங்களை சேவிக்கவும் வடநாட்டு யாத்திரை மேற்கொண்டார். ஒரு நேரம் மதுரகவிகள் யாத்திரையாக காசிக்கு சென்றிருந்த போது தென் திசையிலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி வருவதைக் கண்டார். மறுநாள் இரவும் அவ்வொளியை கண்டவர் எங்கிருந்து இந்த ஒளி வருகிறது என அறியும் ஆவல் ஏற்பட்டது அவருக்கு. இரவு நேரங்களில் ஒளி வரும் திசையை நோக்கியே பயணிக்கலானார். அந்த ஒளி ஆழ்வார் திருநகரியில் கொண்டு சேர்த்தது. திருக்குருகூர் என்னும் திவ்ய தேசத்திற்கு வந்தடைந்த பின்பு அவ்வொளி தெரியவில்லை. அக்கிராமத்தவர்களிடம் இவ்வூரில் ஏதேனும் விசேஷம் உள்ளதா என கேட்டார். இவ்வூரில் வாழும் காரியார் உடையநங்கையார் என்ற திவ்ய தம்பதியருக்கு பிறந்த ஆண் குழந்தையானது இவ்வுலக இயற்கைக்கு மாறாக அழாமலும் பால் உண்ணாமலும் இருந்தது என்றனர். பெற்றோர்கள் இவ்வூரில் கோயில் கொண்டு எழுந்தருளி அருள்பாலித்து வரும் பொலிந்து நின்ற பிரான் திருவடிகளில் அக்குழந்தையை கிடத்தி தங்களின் மனக்குறையை வெளிப்படுத்தினர். அப்போது அந்த குழந்தையானது தவழ்ந்து சென்று கோவிலில் உள்ள புளிய மரத்தின் பொந்தில் கண்மூடி யோக நிலையில் பதினாறு வருடங்களாக கண் திறக்காமல் பேசாமல் சாப்பிடாமல் வளர்ந்து வந்தான். பதினாறு வயதுள்ள சடகோபன் என்னும் பிள்ளை பிறந்ததிலிருந்து வாழ்ந்து வருகிறான் அந்த புளிய மர பொந்தில் என்ற தகவல் கிடைத்தது மதுரகவி ஆழ்வாருக்கு. அவர் தியானம் செய்து வந்த புளிய மரத்தடிக்கு மதுரகவி ஆழ்வார் சென்றார். பின்னர் அங்கு எந்தவித சலனமும் இன்றி கண்மூடி அமர்ந்துள்ள குழந்தை நம்மாழ்வார்க்கு உணர்வுள்ளதா என அறியும் பொருட்டு ஒரு சிறு கல்லை எடுத்து போட்டார். பதினாறு ஆண்டுகள் தியானத்தில் இருந்த சடகோபர் என்ற நம்மாழ்வார் கண் திறந்து பார்த்தார். உடன் கண் திறந்தவரிடம் இவருக்கு பேச்சு வருமா என அறியும் பொருட்டு செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என வினவினார். பிறந்ததிலிருந்து எந்தவித அசைவும் இல்லாமல் இருந்த சுவாமி நம்மாழ்வார் முதல் முறையாக திருவாய் மலர்ந்து அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்றார். அதன் பொருளானது, உலகில் பிறக்கும் ஜீவன்கள் அனைத்தும் அழியும், ஆனால் அழிவற்ற ஆத்மா அடுத்து ஏற்கும் அதன் பிறவிக்கேற்ப கர்மாவின்படியே வாழும் என்பதை உணர்ந்த மதுரகவியாழ்வார் மதுரகவிகள் சடகோபரை தண்டனிட்டு சிஷ்யனாக ஏற்பதற்கு முறையிட அவரும் ஏற்றுக்கொண்டார். அது முதல் தம்மில் வயது குறைவாக இருக்கும் சுவாமி நம்மாழ்வாரையே குருவாக அடைந்தார் மதுரகவியாழ்வார். குருவிற்கு பணிவிடை செய்வதையே தமது பிறவி பயனாக கருதி பல தொண்டுகள் செய்து வந்தார் அவர். சுவாமி நம்மாழ்வாரின் திருவடிகளை பற்றி அவரே தெய்வம், வேறு தெய்வம் இல்லை என்றும் வாழ்ந்து வந்தார் அவர். பகவானின் திருவடிகளை பற்றுவதை விட குருவான ஆச்சாரியான் திருவடிதான் நம்மை பகவானின் திருவடிகளில் சேர்க்கும் என உலகிற்கு உணர்த்தியவர் சுவாமி மதுரகவி ஆழ்வார். இவர் தமது குருவான சுவாமி நம்மாழ்வாரே தெய்வம் என பதினாறு பாசுரங்களை கொண்ட கண்ணினுண் சிறு தாம்பு என்னும் பிரபந்தத்தை பாடியருளினார். இவர் இயற்றிய பாசுரங்கள் எதுவுமே எந்த பெருமாள் மேலும் இல்லை. தன் குரு நம்மாழ்வாரின் மேல் மட்டும் கண்ணினுண் சிறு தாம்பு தொகுப்பை பாடியுள்ளார். இப்படியாக உயர்வர உயர்நலம் உடையவன் என்று ஆரம்பித்து பாடி பாடிக்கொண்டிருக்க நூத்தி எட்டு திவ்ய தேச பெருமாள்களும் தம்மை பாடமாட்டாரா என்று போட்டி போட்டு கொண்டு வந்து நின்றனர். கூட்டம் தாங்காது போக மதுரகவிகள் அந்த புளியங்கொம்பு ஒன்றை ஒடித்து கூட்டத்தை கட்டுப்படுத்தினார் என்று தெரிகிறது. அப்படி ஒவ்வொரு பகவானும் வரிசையில் நின்று பாசுரம் பெற்று போகும் அளவுக்கு நம்மாழ்வாரின் திருவடி பலம் மதுரகவியாழ்வார்க்கு இருந்தது. மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி என்கிறார் மதுரகவி ஆழ்வார். நம்மாழ்வாரின் உண்மையான பொற்பாதங்களுக்கு பொற்பாதங்களைச் சேர்ந்தேன், அவரை தவிர வேறு தெய்வத்தை அறியேன். குருகூர் நம்பியாகிய நம்மாழ்வாரின் இனிய பாசுரங்களை பாடி திரிவேன் என்று வாழ்ந்தார் மதுரகவி ஆழ்வார்.
திருக்கோளூர் பெண்பிள்ளை சுவாமி ராமானுஜரிடம், என்னுடைய குருதான் என் தெய்வம், வேறு தெய்வம் எனக்கில்லை என்று வாழ்ந்த மதுரகவி ஆழ்வாரைப் போல நான் பக்தி செய்தேனோ? நான் பக்தி செய்தேனா? இல்லையே. எனவே இவ்வூரில் வாழ தகுதியற்ற நான் புறப்படுகிறேன் என்றாள். என்னம்மா, ஒரு கதை முடிந்ததும் திரும்பவும் புறப்படுகிறேன் என்கிறாயே என்றார் ராமானுஜர். மேலும் அந்த சுட்டி பெண் தெய்வத்தை பெற்றேனோ தேவகியைப் போலே என்றாள். இது என்னம்மா இன்னொரு கதையா? சரி, அந்த கதையை சொல் கேட்போம் என்றார் ராமானுஜர். அந்த கதையை ராமானுஜருடன் சேர்ந்து நாளை நாமும் கேட்போமா? திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் தொடரும். அன்புடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.